வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் வைடா ஒரு ஃப்ளாட்டான ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ கொடுத்ததா க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 ஒரு 70 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு 166 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்த கொடுத்திருக்கு. இன்னைக்கு வங்கி பங்குகள் மட்டும்தான் கொஞ்சம் சுமாரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். மத்த பக்கம் பார்க்கும்போது ஒரு ஃப்ளாட்டான பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் தான் இன்னைக்கு டேல வந்து ஏற்பட்டிருக்கு. எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கும் வந்து விற்பனையாளரா இருக்காங்க. அரவுண்ட் ஒரு 1000 கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா, எஃப்ஐஐஸ் வித்திருக்காங்க. இதே டிஐஐஸ் ஒரு 1800 கோடிக்கு பை பண்ணி நம்ம மார்க்கெட்டுக்கு இன்னைக்கும் ஒரு சப்போர்ட்ட பார்த்தீங்கன்னா குடுத்துருக்காங்க. பட் எஃப்ஐஐஸ் இந்த வீக்ல அதுவும் இந்த ஜிஎஸ்டி பற்றியான அப்டேட் வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு நாள் மட்டும் ஒரு 500 கோடி கிட்ட வாங்கியிருந்தாங்க. பட் அதுக்கு அடுத்த நாளும் விற்பனையாளரா மாறுனாங்க. இன்னைக்கு பார்க்கும்போதும் வித்து தான் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இன்னும் எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம மார்க்கெட்குள்ள என்டர் ஆகாம தான் இருக்காங்க. பட் அதே சமயத்தில பார்த்தீங்கன்னா, சீனால இன்ஃப்ளோ பார்த்தீங்கன்னா கொட்டிட்டு இருக்கு. இத நம்ம போன வருஷமே வந்து டிஸ்கஸ் பண்ணோம். போன வருஷம் பல செய்திகள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்திருந்தது. நம்ம மார்க்கெட்ல வித்துட்டு சைனா மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா, சைனால இன்ஃப்ளோ பார்த்தீங்கன்னா கொட்டிட்டே தான் இருக்கு. இப்போ சைனா மார்க்கெட் பார்க்கும்போது ஒரு 10 வருஷ ஹைய வந்து தாண்டி இருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து குடுத்துருக்காங்க. இப்போ தினமும் பார்த்தீங்கன்னா, இந்த சைனா மார்க்கெட்ல ஒரு ஏற்றம் மட்டும் தான் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இங்க பார்க்கும்போது தெரியும். இந்த சைனா மார்க்கெட் பார்க்கும்போது இன்னும் வந்து அதோட பழைய ஒரு உச்சத்த வந்து ரீச் பண்ண முடியாம தான் இருக்கு. ஸோ பழைய ஒரு உச்சம் 2007ல கிட்டத்தட்ட ஒரு 6000 பாயிண்ட்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா, இந்த ஷாங்காய் கம்போசிட் இண்டெக்ஸ் வந்து இருந்திருக்கு. இப்போ வந்து ஒரு 3600 கிட்ட இருக்கு. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா, பழைய ஹைய ரீச் பண்றதுக்கே ஒரு 1400 பாயிண்ட்ஸ் கிட்ட வந்து ஒரு ஏற்றம் பார்த்தீங்கன்னா, இந்த ஷாங்காய் காம்போசிட்ல நடக்கணும். ஸோ இப்போதைக்கு ஷேர் மார்க்கெட் ஏறல. அதனால சைனாவோட பொருளாதாரம் வீக்கா இருக்கான்னு கேட்டா, டெஃபினட்டா வந்து இல்ல. சைனாவோட வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்திருப்போம். குறிப்பா ஸோ இந்த மார்க்கெட் அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணும்போது கூட சைனாவோட வளர்ச்சி எப்படி இருந்ததுங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் வந்து தெரியும். அங்க இருக்கக்கூடிய இன்ஃப்ரா டெவலப்மெண்ட்டா இருக்கட்டும், கம்பெனிஸோட பெர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், இப்போ அமெரிக்க கம்பெனிஸ் பலதுக்கும் போட்டி குடுக்கக்கூடிய வகையில மாறி இருக்குது சைனா கம்பெனிஸ். பட் அதெல்லாம் மார்க்கெட்ல ரிஃப்ளெக்ட் ஆயிருக்காங்கிறத நம்ம இங்க பார்க்கணும். எதுவுமே பார்த்தீங்கன்னா, இங்க மார்க்கெட்ல ரிஃப்ளெக்ட் ஆகல. பட் கம்பெனிஸ் பார்க்கும்போது ஒரு அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸா குடுத்துட்டு இருக்கு. இப்போ நம்ம மார்க்கெட்ட பத்தி பல எக்ஸ்பர்ட்ஸும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்தியாவோட குரோத் இன்னும் வேற லெவல்ல இருக்குன்னு சொல்றாங்க. உண்மையா கூட இருக்கலாம். இந்தியா இன்னும் ஒரு நல்ல வளர்ச்சிய நோக்கி நகர்ந்து போகலாம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. பட் அது கூட சேர்ந்து நம்ம மார்க்கெட்டும் டிராவல் பண்ணுமா அப்படிங்கிறது தான் ஒரு சந்தேகத்த அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஜப்பான் மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதும் பலரும் பார்த்த ஒரு விஷயம் தான். அதுவும் இப்ப தான் பழைய ஒரு உச்சத்தெல்லாம் தாண்டி புது ஒரு உச்சத்துக்கு போயிருக்கு. அதாவது 1987ல இருந்த ஒரு ஹைய பார்த்தீங்கன்னா, இப்ப தான் வந்து ஜப்பான் மார்க்கெட் பீட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த இடப்பட்ட டைம்ல ஜப்பான் நிறுவனங்கள் எதுவும் மோசமா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கா? இல்ல அவங்க எக்கனாமி ஏதாச்சும் மோசமா இருக்கான்னு கேட்டா எதுவும் இல்ல. பட் எல்லாமே நல்லா இருந்தும் கூட பங்குச்சந்தை படுத்த படுக்கையா கடந்தது. பட் இப்போ பாஞ்சு மேல போயிட்டு இருக்கு. மேபி இது நம்ம மார்க்கெட்டுக்கும் எப்ப வேணா வந்து ஏற்படலாம். பட் எப்ப ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால டெஃபினட்டா வந்து சொல்ல முடியாது. ஸோ அதனால ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கம்பெனிஸ் பின்னாடி இருப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸாச்சும் கிடைக்கும். மேபி ஏதாச்சும் ஒரு இந்த மாதிரி படுத்து கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில. இதே நம்ம சின்ன சின்ன கம்பெனிஸ் அது என்ன பிசினஸ் அதெல்லாம் எதுவுமே வந்து பார்க்காம நம்ம ஏதேதோ பேர் தெரியாத கம்பெனிஸ்ல போய் முதலீடு பண்றது ரொம்ப தவறான ஒரு செயலுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா டெய்லி நான் கமெண்ட் செக்ஷன்ல பார்க்குறேன். ஸோ எல்லாம் சின்ன சின்ன கம்பெனிஸ தான் பலரும் பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ சின்ன கம்பெனிஸ வந்து நம்ம இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்ப்பது சரியான ஒரு முறை இல்லைங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஸோ நம்ம போன வருஷம் இந்த சைனா மார்க்கெட்ட வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். இன்னும் பார்க்கும்போது சைனா மியூச்சுவல் ஃபண்ட்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, நான் சிப் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆங்சங் பீஸா இருக்கட்டும், இந்த ஷாங்காய் காம்போசிட்டா இருக்கட்டும் 2மே இன்னும் ஏறுவதற்கான ரூம் இருக்கு அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ பார்ப்போம் இன்னொரு என்ன பெர்ஃபார்மன்ஸ் இந்த சைனா மார்க்கெட் டெலிவர் பண்ணுதுன்ட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்ப ட்ரம்ப்போட டாரிஃப் பற்றி உதய் கோட்டாக் வந்து அவருடைய கருத்த தெரிவிச்சிருக்காரு. என்னன்னா, ஸோ இப்ப இந்த டாரிஃப் பார்க்கும்போது ஒரு வகையில நமக்கு நல்லது தான். நம்ம நாட்ட இன்னும் மறுசீரமைக்கிறதுக்கு இது பெரிய அளவுக்கு உதவி பண்ணும் அப்படின்ட்டு இவரோட கருத்த வந்து சொல்லியிருக்காங்க. இத வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பயன்படுத்தி கவர்மெண்ட் இந்த நார்மல் சின்ன சின்ன சிறு குறு தொழில்கள வந்து ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்த சொல்லியிருக்காங்க. இது வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். இத பண்ணணும். ஸோ உள்ள இருக்கக்கூடிய நம்ம நாட்டு உற்பத்திய இன்னும் வந்து பெருக்கணும். ஸோ அது நடந்தா மட்டும் தான் நம்ம ஸோ இன்னும் பெரிய அளவுக்கான ஒரு வளர்ச்சிய அடைய முடியும். மற்ற நாடுகள சார்ந்து இல்லாம, ஸோ நம்ம ஒரு ஓனா வந்து ஒரு பிசினஸ கிரியேட் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய கருத்தும் கூட. சைனா இத பண்ணி தான் சக்சஸ் ஆயிருக்காங்க. ஸோ மோஸ்ட்டா இப்போ அமெரிக்காவ டிபெண்ட் பண்ணி சைனா எதுலயுமே வந்து இல்ல. பட் நம்ம பல விஷயத்துல இருக்கோம். அத மாத்துறதுக்கான ஒரு வழியா கிடைச்சிருக்குங்கிற ஒரு கருத்து. இவருடைய கருத்துக்கு என்னுடைய ஒரு ஆதரவும் பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ இவர் சொல்றத 100% வந்து நம்மளும் வந்து ஏத்துக்கலாம். பார்ப்போம் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது, Natco Pharma பற்றி ஒரு 2 அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ ஒண்ணு பார்க்கும்போது Natco Pharmaவோட தலைவர் இப்போ இந்த டாரிஃப பற்றி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விக்கு அதில என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ யுஎஸ் கஸ்டமர்ஸ் வந்து வந்து இந்த டாரிஃபோட எஃபெக்ட்ட வந்து அவங்க தான் ஏத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்த வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த டாரிஃபோட இம்பாக்ட் வந்து இருக்காது அப்படின்னு நான் சொல்ல வரல. அது டெஃபினட்டா பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆனா அது சில குவார்ட்டர்ஸ்ல பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டு நிறுவனங்கள் இன்க்ளூடிங் Natco Pharma அத ஓவர் கம் பண்ணி வருவாங்க. ஸோ காஸ்ட்ட வந்து எப்படி பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நிறுவனம் கரெக்ட்டா பண்ணும் அப்படிங்கிற மாரி ஒரு கருத்த சொல்லியிருக்காங்க. கூடவே இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, ஸோ இந்த Natco Pharma மட்டும் இல்லாம மற்ற இந்திய நாட்டு மருந்து நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா, ஸோ அமெரிக்காவோட பிசினஸ் ரொம்ப முக்கியம். அத அப்படியே வந்து கை கழுவி விட்டுற முடியாது. அதே சமயத்தில மற்ற பக்கமும் குரோத் வந்து இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா பிசினஸையும் நாங்க ஃபோக்கஸ் பண்ணுவோம். அதே சமயத்தில மற்ற பக்கமும் எங்களுடைய குரோத்த வந்து கொண்டு வருவோம்ட்டு நாட்கோ ஃபார்மாவோட தலைவர் சொல்லியிருக்காங்க. ரீசென்ட்டா சவுத் ஆஃப்ரிக்கால ஒரு கம்பெனியில இன்வெஸ்ட்மென்ட் பண்ண போறதாவும் ஒரு அப்டேட் நம்ம பார்த்தோம். ஸோ இதன் மூலியமா இன்னும் பல இடத்துலயும் வந்து நாங்க ஸ்டேபிளான ஒரு ரெவென்யூவ ஜெனரேட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு அப்டேட் நாட்கோ ஃபார்மா கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ இன்னொரு ஒரு அப்டேட் நாட்கோ ஃபார்மாட்ட இருந்து என்ன வந்திருக்குன்னா, ஸோ ஒரு 180 நாட்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரக்குக்கு, ஒரு ஜெனரிக் ட்ரக்குக்கு நாட்கோ ஃபார்மா வந்து இப்போ கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ நாட்கோ ஃபார்மா அந்த ட்ரக்கை யுஎஸ்ல லான்ச்சும் பண்ணிட்டாங்க. இந்த ட்ரக் பார்க்கும்போது இந்த நுரையீரல்ல இருக்கக்கூடிய ரத்த அழுத்தத்த சரி செய்யக்கூடிய ஒரு ட்ரக்கா இருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து குடுத்திருக்காங்க. ஸோ 180 நாளுக்கு எந்த ஒரு போட்டியும் இல்லாம நாட்கோ ஃபார்மா மட்டும் ஒரு நல்ல பிரைஸுக்கு இந்த ட்ரக்க விக்க முடியும். அதாவது பிராண்டட் ட்ரக் ஒரு ரூ. 100 விக்குதுன்னா, இவங்க மேபி ஒரு 40, 50 ரூபாய்க்கு கூட விக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அப்படி விக்கும்போது இவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் மார்ஜின் வந்து அதிகமா புஷ் ஆகும். பட் இந்த 180 டேக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஸோ காம்படிஷன் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இதே ஒரு பிரைஸ் இவங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டா, இதே ஒரு மார்ஜின் கிடைக்குமான்னு கேட்டா, ஸோ கிடைக்காது. பட் இருந்தாலும் இடைப்பட்ட டைம்க்கு இன்னும் ஒரு 6 மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ட்ரக்னால எவ்வளோ ரெவென்யூ ஜெனரேட் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். டெஃபினட்டா இந்த அப்டேட் வரும். அது போக இந்த ட்ரக்கோட அமெரிக்க மார்க்கெட் ஷேர் என்ன அப்படிங்கிறது நான் இன்னும் வந்து செக் பண்ணல. ஸோ செக் பண்ணிட்டு நம்ம அப்கமிங் வீடியோஸ்ல டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டே காலையில ஒரு 11 மணி, 12 மணி டைம்லேயே வந்துருச்சு. முன்னாடியே வந்திருக்கும். பட் இருந்தும் கூட இன்னைக்கு மார்க்கெட்ல நாட்கோ ஃபார்மா பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸா பண்ணாம தான் இருந்திருக்கு. ஒரு ஃபிளாட்டான ஒரு நெகட்டிவ் க்ளோசிங் தான் இன்னைக்கு டேல நாட்கோ ஃபார்மா போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த நாட்கோ ஃபார்மா பார்க்கும்போது மற்ற ஃபார்மா கம்பெனிஸ் கூட நம்ம ஒப்பிட முடியாது. ஏன்னா இது ஒரு சைக்கிளிக்கல் ஸ்டாக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி அப்பப்போ பார்த்தீங்கன்னா, எக்ஸ்க்ளூசிவ் கிடைக்கக்கூடிய ட்ரக் வித்து பெரிய ஒரு மார்ஜின் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. ஒன்ஸ் இந்த ஒரு முன்னுரிமை போயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ அப்போ திரும்ப ஒரு நார்மல் பர்ஃபார்மன்ஸ், ஒரு மோசமான பர்ஃபார்மன்ஸை தரக்கூடிய ஒரு நிறுவனம். ஸோ இந்த மாதிரி பங்குகளை நம்ம ஒரு சரியான விலையில நம்ம வாங்கணும்னா டெஃபினட்டாக ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்குங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் சரியான விலையில இதை வாங்கியிருக்கேன். திரும்ப ஒரு சரியான விலைக்காக காத்துட்ருக்கேன். அப்படி அந்த ஒரு விலை வந்து ரீச் ஆகும்போது டெஃபினட்டாக இதை பற்றி நம்ம திரும்ப வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம், ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஏர்டெல் தரப்புல இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இப்போது ஜியோ பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி அவங்களுடைய அந்த ரூ. 249 பிளானை வந்து ஸ்கிராப் பண்ணாங்க. அதுக்கு பதிலாக 299 மாற்றுனாங்க. பட் அவங்க மாற்றினாலும் கூட 1 ஜிபியில் இருக்கக்கூடிய டேட்டா பிளானை 1.5 ஜிபியாக வந்து அவங்க உயர்த்தியிருந்தாங்க. பட் அதே சமயத்தில் ஏர்டெல் இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரூ. 249 பிளானை 299 மாற்றிருக்காங்க. பட் இருந்தாலும் அதே ஒரு 1 ஜிபி டேட்டாவை தான் ஏர்டெல் நிறுவனம் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ ஏதோ ஒரு 2 பேரும் வந்து பிரைஸ் ஏத்துறாங்க. பட் ஏதோ ஒரு வகையில ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, நம்ம ஜியோ கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்குதுங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. பலரும் பார்த்தீங்கன்னா, மொபைல் டேட்டால தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். சில பேர் வைஃபை கூட வந்து யூஸ் பண்ணலாம். அப்படி மொபைல் டேட்டா யூஸ் பண்ணக்கூடிய நண்பர்களா இருந்தா, நீங்க எவ்வளோ ஜிபி யூஸ் பண்றீங்க டெய்லி? ஸோ அந்த ஒரு பிளான் இந்த 1 ஜிபிங்கிறது உங்களுக்கு பத்துமா அப்படிங்கிறத மறக்காம கீழ கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்டா போஸ்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இப்போ இந்த கிரீன் ஹைட்ரஜன் பற்றியான செய்திகள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டே தான் இருக்கு. அதில இப்போ எப்படி இந்த ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய கண்ட்ரீஸ் எல்லாம் ஒரு செழிப்போட இருக்குமோ, ஸோ இப்போ எப்படி நம்ம வந்து ஆயில வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோமோ, இதே மாரி இன்னும் சில வருடங்கள்ல நம்ம எனர்ஜி எக்ஸ்போர்ட்டரா சேஞ்ச் ஆவோம் அப்படின்ட்டு நிதின் கட்கரி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஆவமா என்னங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் இப்போதைக்கு ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. பட் இருந்தாலும் இப்போ ஒரு கிலோவோட கிரீன் ஹைட்ரஜன் பிரைஸ் பார்க்கும்போது அரவுண்ட் ஒரு $5லேருந்து $6 கிட்ட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பட் இத $1க்கு வந்து கொண்டு வருவோம். ஸோ புரொடக்ஷன இம்ப்ரூவ் பண்ணுவோம். இன்னும் சில வருடங்கள்ல எக்ஸ்போர்ட்டரா மாறுவோம் அப்படின்ட்டு அந்த ஒரு தரப்பு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதே மாரி உள்நாட்டுல பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர டெவலப் பண்ணணும் இந்த கிரீன் ஹைட்ரஜன சார்ந்து அப்படிங்கிற சில பல விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா, இவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் உடனே நடக்கக்கூடிய மாற்றங்கள் இல்ல. இன்னும் சில வருடங்கள் ஆகலாம். 2030 இல்ல 30க்கு மேல கூட இந்த மாற்றங்கள் நடக்கிறதுக்கு டைம் எடுக்கும். பட் இருந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்க போறோம். ஸோ அதுல நம்ம பயனடையும் வகையில என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் நம்மளும் பண்றதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, காட்ஃப்ரே பிலிப்ஸ் ஒரு சிகரெட் கம்பெனி. இப்போ சிகரெட் கம்பெனிஸ்ல என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் வந்து இருக்கோம். ஸோ இப்போ ITC பார்த்தீங்கன்னா, அப்படியே கிடங்குல விழுந்த ஒரு ஆளாட்டம் பார்த்தீங்கன்னா உட்காந்தே தான் கிடக்குது. பெருசா பர்ஃபார்மன்ஸே இல்ல. பட் இந்த காட்ஃப்ரே பிலிப்ஸ் இன்னைக்கோட டேல கூட ஒரு நல்ல ஏற்றத்த வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. அரவுண்ட் ஒரு 12% வரைக்கான ஒரு ஏற்றம் இன்னைக்கு டேல நடந்திருக்கு. பட் இந்த காட்ஃப்ரே பிலிப்ஸ்க்கு மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லையா? சிகரெட்டோட டாக்ஸ் காரணமா அப்படின்னு கேட்டா, ஸோ இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இருக்கும். பட் இருந்தாலும் இது ஒரு சின்ன கம்பெனி ITC கூட கம்பேர் பண்ணும்போது ஈஸியா ஏத்துறதுக்கான வாய்ப்பு நெறையாவே வந்து இருக்கு. ஸோ இது கூட கம்பேர் பண்ணும்போது ஐடிசியோட சிகரெட் பிசினஸ் ரொம்பவே வந்து பெரிய ஒரு பிசினஸ். பட் இருந்தும் கூட ஸோ இவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்க. ITC பண்ணல. நல்லதும் கூட. ஸோ நமக்கு ஐடிசில திரும்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். பட் இப்போ காட்ஃப்ரே பிலிப்ஸ வந்து ஃபோக்கஸ் பண்ணலாமா? கமெண்ட் செக்ஷன்ல பார்க்குறேன்னா, ஐடிசிக்கு பதிலா காட்ஃப்ரே பிலிப்ஸ் எவ்வளவோ பரவாயில்லன்ட்டு அப்படி மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது. இப்ப இருக்கக்கூடிய ரேஞ்ச் இந்த பங்குக்கு சரியான ரேஞ்ச் இல்ல. ஸோ இந்த ஸ்டாக்க நான் அரவுண்ட் ஒரு 1700, 1800 கிட்ட வந்து ஃபோக்கஸ் பண்ணது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா, ஓரளவு நல்ல ரிட்டர்ன பார்த்துட்டு எக்ஸிட்டும் வந்து பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் எனக்கு இதில பல பாடங்கள் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ப்ரீவியஸா நான் பண்ண விஷயங்கள்ல இருந்து. ஸோ இந்த மாரி பங்க நான் விக்காம இருந்தேன்னா, மேபி நான் ஒரு 10 பேக்கர் வந்து நான் சம்பாரிச்சிருப்பேன். ஸோ 10 பேக்கர் ஸ்டாக்கே வந்து கிடைச்சிருக்கும். ஆனா இந்த 10 பேக்கர் ஸ்டாக்க நான் ஒரு ஷார்ட் டெர்ம் கெயினுக்காக வந்து இத நான் மிஸ் பண்ணியிருந்தேன். பட் இருந்தாலும் ஸோ ஷார்ட் டெர்ம் கெயின் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். எது எது எவ்வளோ தூரம் ஏறும் அப்படிங்கிறத இன்னும் வந்து டீப்பா அனாலிசிஸ் பண்ணி அந்த இடத்துல வந்து உட்கார்ந்திருக்கணும். பட் நமக்கு இந்த மாரியான ஒரு நம்ம செயல்கள் தான் ஃபியூச்சர்ல இத திரும்ப எப்படி இந்த மாரியான தவறுகள்ல இருந்து மீண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு பாடத்தையே கத்துக் கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் திரும்பவும் மேபி ஒரு ஃபியூச்சர்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டதுன்னா, அந்த ஆப்பர்ச்சுனிட்டிய எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மைண்ட் செட்டும் என்கிட்ட இருக்கு. ஒரு தெளிவான பார்வையும் இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஸோ டிஸ்கஸ் பண்ணுவோம் நம்ம திரும்ப ஃபியூச்சர்ல. தொடர்ந்து வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியத மைண்ட்ல ஏத்திட்டே வாங்க. ஏன்னா, அது கண்டிப்பா ஏதோ ஒரு டைம்ல வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். டெய்லி நியூஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்ன நடக்குது அப்படிங்கிறது தொடர்ந்து தெரிஞ்சுட்டே இருக்கும்போது, ஸோ மேபி ஏதாச்சும் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா, அந்த டைம்ல நம்ம டிசிஷன மத்தவங்களுக்கு முன்னாடி விரைவா எடுக்க முடியுங்கிறது என்னுடைய கருத்து. அதே மாரி நான் சொல்றேன், இல்ல வேற யாரோ சொல்றாங்க அப்படிங்கிறத டிபெண்ட் பண்ணி மட்டும் இருந்துறவே இருந்துறாதீங்க. ஸோ நம்ம ஓனா வந்து யோசிக்கணும். பட் அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து உங்களுக்கு ஆகக்கூடாது. என்னோட இன்ஃப்ளூயன்ஸா இருக்கட்டும், இல்ல மற்றவர்களோட இன்ஃப்ளூயன்ஸா இருக்கட்டும், யாரோட இன்ஃப்ளூயன்ஸும் பார்த்தீங்கன்னா, நீங்க ஆயிரவே கூடாது. ஸோ உங்களுடைய சிந்தனை அப்படிங்கிறது மற்றவங்களுடைய சிந்தனையிலிருந்து வேறுபட்டு இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தா இருக்கு. ஸோ நண்பர்கள் பலரும் இந்த ஒரு விஷயத்த ஏத்துக்குவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ மோஸ்ட்டா தெரியும். மற்றவர்களுடைய சிந்தனைய நான் கண்டிப்பா வந்து நான் ஏத்துக்கவே மாட்டேன். நான் பேசுறது அண்ட் டெய்லி நம்ம டிஸ்கஸ் பண்றத வச்சே உங்களுக்கு தெரியும். அதே மாரி தான் நீங்களும் என்னுடைய நண்பர்களும் ஸோ இந்த மற்றவர்களுடைய சிந்தனைய ஏத்துக்காம, ஸோ உங்களுடைய ஓன் வழியில நீங்க போணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இன்ஃபர்மேஷன இன்ஃபர்மேஷனா எடுத்துக்கோங்க. அதுல இருக்கக்கூடிய டிசிஷன் எப்பவுமே உங்களுடைய ஓன் டிசிஷனா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. பார்ப்போம். ஸோ ITC விரைவில் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிய ஏற்படுத்தும் அப்படின்ட்டு ஸ்ட்ராங்கா நம்புறேன். ஸோ பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தது ஹோண்டா கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஹோண்டா மோட்டார் கிட்ட இருந்து. ஸோ ஹோண்டா பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியால ஒரு NBFC ஆர்ம வந்து செட்டப் பண்ண போறதா ஒரு அப்டேட் குடுத்திருக்காங்க. ஸோ இதுக்காக லைசென்ஸ் வாங்குறதுக்காக ஒரு முயற்சியும் ஏற்பட்டுட்டு இருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி பல கண்ட்ரீஸ்ல பார்த்தீங்கன்னா, இந்த ஹோண்டா வந்து அவங்களுடைய வெஹிக்கிள்ஸ்க்கு ஃபினான்ஸ் குடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஓன் NBFC ஃபினான்ஸ NBFCய வச்சுட்டு. பட் இப்போ இந்தியாலயும் இத வந்து எதிர் பண்றதுக்கான ஒரு முயற்சியில இருக்காங்க. அப்படி பண்ணுனாங்கன்னா, 9த் கண்ட்ரியாவும் ஹோண்டா வந்து ஃபினான்ஸ் பண்ணக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல பார்ப்போம். இதுக்கான ஒரு அப்ரூவல் ஹோண்டா நிறுவனத்துக்கு கிடைக்குமான்ட்டு மேக்ஸிமம் கிடைப்பதற்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்றோம். பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோல நம்ம பல இன்ஃபர்மேஷன் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோல நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.